गोपिका जीवनस्मरणं गोविन्दा गोविन्दा। सद्गुरुनाथ महाराज की जय। हरे राम।
ஸ்ரீ குருப்பியோ நமக. ராதே கிருஷ்ணா. வருகின்ற மார்கழி மாதம் பதினாறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் மார்கழி மாதம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த மார்கழி மாதம் முழுவதும் நமது விழுப்புரம் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி கோவிலில் மார்கழி மகோற்சவமாக சிறப்பாக நடைபெறப் போகிறது. இவ்விழாவின் சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம குணசீல பெருமான் கோயில் கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய்க்கு திருப்பணி நடந்துட்டு இருக்கு. அந்த திருப்பணி இன்னும் வேகமாக நடைபெறதுக்காக நமது கோயிலில் ஒரு சங்கல்பம் பண்ண போகிறோம். அதுதான் ஆவகந்தி ஹோமம். அந்த உலக சேமத்திற்காக மட்டுமே பண்ணக்கூடிய ஹோமம். அந்த ஹோமத்தில் அதை நம்ம சங்கல்பமாக வைக்கிறோம். அப்புறம் பெண்கள் பெண்கள் எல்லாம் அந்த லோகத்தில் சுபீட்சமாக இருக்கணுன்றதுக்காக விளக்கு பூஜை வச்சிருக்கிறோம். அதற்கு பிறகு குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்துன்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைங்கள்லாம் சந்தோஷமா இருக்கணும், வருங்காலம் முழுவதும் குழந்தைகள் கையில் அப்படின்றதுனால சாயங்காலம் முழுவதும் என்னன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். அதற்கு பிறகு பயமின்றி நம்ம எல்லாரும் வாழணுன்றதுக்காக என் அப்பன் பதினெட்டாம் படியான் கருப்பண்ண சுவாமின்ற துணையோட நம்ம ஐயப்ப சுவாமி அங்கே பிரதிஷ்டை பண்ணுறோம். அதனால இந்த மகோற்சவத்திற்கு எல்லாரும் வரணும். வந்திருந்து இறையருளையும் குருவருளையும் பெற்றுட்டு நீங்கள் என்ன கொடுக்கணும் டொனேஷன்னா, ராமநாமத்தை நீங்கள் எவ்வளோ லட்சம் கொடுக்குறீங்களாலும் கொடுங்க, வாங்கிட்டு கோடி கோடியாக பலனை அள்ளி அள்ளிட்டு போகணும்னு சொல்லிட்டுன்னு இந்த இனிமையான நேரத்தை சொல்லிக்கிறேன். மேலும் இவ்விழாவிற்கு நிறைய மகான்கள் வராங்க, நிறைய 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 வேதம் படித்தவங்க வராங்க. நம்ம உளுந்தூர்பேட்டை சாரதாபீடத்திலிருந்து அம்பா வராங்க, மாதாஜி வராங்க. எல்லாரும் வந்து எல்லாருடைய ஆசீர்வாதம் எல்லாருடைய அனுகிரகத்தையும் பெற்று நீங்கள் எல்லாம் சீரும் சிறப்புமா அமோகமாக இருக்கணும்னு, இந்த விழிமாநகரும் சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த நல்ல நேரத்தில் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.